Hello viewers, Pandian store new promo. இது மாதிரி வந்து சரவணனும் மயிலும் வந்து ஹனிமூனுக்கு போயிருப்பாங்க. அந்த இடத்துல போன இடத்துல வந்து ரெண்டு பேருமே அவ்வளோ சந்தோஷமாக இருப்பாங்க. பரவாயில்ல, அப்பா வந்து நம்மளுக்கு தான் இவ்வளோ பணம்லாம் கொடுக்குறாரு அப்படின்ட்டு எல்லாம் சொல்லுவாங்க. அந்த இடத்துல வந்து கொஞ்சம் கொஞ்சமாக மாமாவை வந்து மனசு மாற்றி நம்மளோட கண்ட்ரோலுக்கு எடுத்துகிட்டு வரணும் அப்படின்ட்டுலாம் அந்த இடத்துல மயில் வந்து பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. நிறைய இடத்த சுற்றி பார்க்கறது இது மாதிரி எல்லாம் பண்ணிட்டு இருப்பாங்க. அப்புறமா மாடல் ட்ரெஸ் எல்லாம் ரெண்டு எடுத்துகிட்டு வந்திருப்பாங்க மயில். அவங்க அம்மா உஷாராக வந்து அவங்களோட பேக்கை எடுத்துகிட்டு வந்து உள்ளே வந்து மாற்றி வச்சிருப்பாங்க. இதெல்லாம் நீ போட்டுட்டு தான் இருக்கணும், மாப்பிள்ளையோட மனசை மாற்றணுன்ட்டு. மயில் என்ன இது, இது வந்து அம்மா கொடுத்தாங்க, இதை போட்டுக்கிட்டோமா, இங்கே தானே இருக்கும், வீட்டில் இருக்கவங்களுக்கு தெரியாதல்லன்னுவாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறமா வந்து மாடலிங் ட்ரெஸ் எல்லாம் போட்டுக்கிறாங்க. போட்டுட்டு இதெல்லாம் ரொம்ப அழகாக இருக்கு மயில் அப்படின்ட்டு எல்லாம் சொல்கிறாங்க. அப்புறம் நிறைய இடத்த சுற்றி பார்த்து ஃபோட்டோஸ் எல்லாம் எடுக்கிறாங்க. அவங்க பார்த்தீங்கன்னா சோஷியல் மீடியாவில் போட்டுருவாங்க, அதாவது இது மாதிரி போட்டு விட்டுருவாங்க. அது எதிர்ச்சியா மீனாவும் ரோச்சியும் பார்த்துட்டு ஷாக் ஆகுறாங்க. அக்கா பார்த்தீங்களா, மயில் இங்கே இருக்கும்போது எப்படி இருப்பாங்க, அங்கே பாருங்க எப்படியெல்லாம் ட்ரெஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு ஷாக் ஆகுறாங்க. அதுக்கப்புறமா அவங்களுடைய அத்தை காமிக்கும் போது அவங்களுடைய மாமாவை அதை பார்த்துட்றாங்க. உடனே வந்து என்ன இது, இவ இந்த மாதிரியெல்லாம் போட்டுட்டு இருக்கான்ட்டு பாண்டியனுக்கு ஒரு மாதிரி ஷாக் ஆகிடுது. இனி வரக்கூடிய ப்ரமோல என்னெல்லாம் நடக்க போகுது, அடுத்து பாண்டியன் ஏதாச்சும் வந்து தங்கமயில சொல்ல போறாங்களான்றால வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.